பிப்ரவரி மாதம் 24ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 30:4. நல்ல ஆயனே எம் இறைவா, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், ஆராதிக்கின்றோம். இந்த அருமையான காலை வேளையிலே நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் அழைத்து உம்முடைய கருணையால் எங்களை வரவழைத்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய சித்தத்தை கொண்டு எங்களை வழிநடத்துவதற்காக நன்றி இயேசுவே. கடந்த இரவு முழுவதும் நீர் எங்களோடு இருந்து எங்களை கண்ணின் கருவிழி போல் பாதுகாத்ததற்காக நன்றி இயேசுவே. இந்த புதிய படைப்பை நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு வைத்திருக்கின்ற திட்டத்திற்காக நன்றி செலுத்துகின்றோம். எத்தனையோ மக்கள் இயேசுவே, கடந்த இரவு அவர்களுக்கு நல்லதொரு இரவாக இல்லாமல் இருந்திருக்கின்றார்களாம். அவர்கள் இந்த நாளை காணாமல் இருந்திருக்கின்றார்களாம். ஆனாலும் இயேசுவே, நீர் எங்கள் மீது கொண்டுள்ள அன்பினால், இரக்கத்தினால், கருணையினால் உம்முடைய சாயலாக நீர் எங்களை படைத்து உம்முடைய வார்த்தையை நாங்கள் கேட்பதற்கும் உம்முடைய அன்பை நாங்கள் சுவைப்பதற்கும் நீர் எங்களுக்கு அழைப்பு விடுத்ததற்காக நன்றி இயேசுவே. இன்றைய நாளில் பள்ளி செல்லும் பிள்ளைகளின் கருத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். குறிப்பாக பொது தேர்வுகளை சந்திக்க இருக்கும் ஒவ்வொரு மாணவ மாணவிகளையும் கருத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்கள் வாழ்க்கையில் ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் எடுத்த முயற்சிகளை அவர்கள் சரியான விதத்தில் ஆண்டவரே இந்த தேர்வுகளை சந்திப்பதற்கான அறிவையும் ஆற்றலையும் ஞானத்தையும் உடல் உள்ள சுகத்தையும் கொடுத்தருளும். அன்பு தகப்பனே, அவர்களுடைய எதிர்காலம் இதுதான் என்று அவர்கள் உணர்ந்து அதை சரியான விதத்தில் அவர்கள் பயன்படுத்துவதற்கு நீரே அவர்களுக்கு துணையாக இருந்தருளும். அன்பு தகப்பனே, இளைஞர்களையும் இளம்பெண்களையும் கருத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்கள் எடுக்கின்ற ஒவ்வொரு முயற்சிகளிலும் நீரே கூடவே இருந்து அவர்களை ஆசீர்வதித்தருளும். குறிப்பாக திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு இளைஞர்களையும் இளம்பெண்களையும் ஆசீர்வதித்து அவர்களுக்கு தகுந்த துணையை கொடுத்து எப்போதும் வாழ்க்கையில் அவர்கள் இன்முகத்தோடும் மற்றவரை ஏற்றுக்கொள்கின்ற மனப்பான்மையோடும் வாழ்கின்ற பிள்ளைகளாக அவர்களை மாற்றியருளும். பெற்றோர்களையும் பெரியவர்களையும் கருத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். பிள்ளைகளுக்காக ஆண்டவரை தங்களையே தியாகம் செய்கின்ற பெற்றோர்களை நீரே ஆசீர்வதித்தருளும் அப்பா. அவர்கள் கண்ணீரை துடைத்தருளும். பல நேரங்களில் கடனோடு ஆண்டவரை வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு மகனையும் மகளையும் ஆசீர்வதித்து இயேசு அவர்களுக்கு நல்ல ஒரு வேலை வாய்ப்பை பெற்றுக் கொடுத்தருளும் அப்பா.
முதியவர்களே, ஒவ்வொரு நாளும் இயேசுவே என் பிள்ளை என்னை பார்க்கவில்லையே என்று கண்ணீரோடும் கவலையோடும் வேதனையோடும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற முதியவர்களுக்கு நீரே உற்றாராக உறவினராக இருந்து அவர்களை தேற்றருளும். அவர்களுக்கு நீரே எல்லா விதத்திலும் கூடவே இருந்து அவர்களுக்கு மனதிடத்தை கொடுத்தருளும் அப்பா. அன்பு ஆண்டவரே, திருமண நாட்களை கொண்டாடுகின்ற ஒவ்வொரு தம்பதியர்களையும் நீரே ஆசிர்வதித்து ஒருவர் மற்றவரோடு உண்மையோடு அன்புறவோடும் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து வாழ்கின்ற மனப்பான்மை அவர்களுக்கு கொடுத்து பிள்ளைகளை சரியான விதத்தில் வளர்ப்பதற்கான ஞானத்தை தந்தருளும். ஆம் ஆண்டவரே, அப்படியாக எங்களையே முழுமையாகவும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். குறிப்பாக நோயினால் அவதிப்படுகின்றவர்கள் மற்றும் கணவனை இழந்து தவிக்கின்ற ஒவ்வொரு பெண்களுக்கும் நீரே துணையாக இருந்தருளும் இயேசுவே. பல ஆண்டவரை பிரச்சனைகளை சந்திக்கும் போது அவர்கள் மனம் தளராமல் உம்மோடு அவர்கள் இணைந்து சந்திப்பதற்கான தேவையான அறிவையும் ஆற்றலையும் உடல் உள்ள பலத்தையும் கொடுத்தருளும் தகப்பனே. நீர் அவர்களோடு இருக்கின்றீர் என்ற நம்பிக்கையோடு ஒவ்வொரு நாளும் அவர்களுடைய வாழ்க்கை பயணத்தில் கூடவே இருந்து அவர்களை வழிநடத்தியருளும். அன்பு தகப்பனே, ஒவ்வொரு நாளும் இயேசுவே பல விதங்களில் கண்ணீரோடும் கவலையோடும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு குடும்பங்களுக்கும் குறிப்பாக ஆண்டவரே சமாதானம் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அந்த குடும்பங்களுக்கு உண்மையான சமாதானத்தை பெற்று கொடுத்தருளும் அப்பா. நீரே தகப்பனே, ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து வாழ்கின்ற பிள்ளைகளாக அவர்களை மாற்றி ஒருவர் ஒருவரோடு அன்பு செய்து உண்மையான குடும்பமாக வாழும்படியாக நீர் அவர்களை ஆசீர்வதித்தருளும். அப்படியாக தந்தையே, எங்களையே முழுமையாகவும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்பீர் என்ற நம்பிக்கையோடு எங்களுடைய எல்லா தேவைகளையுமே உம் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். எங்களை பொறுப்பெடுத்து எங்களை வழி நடத்தியருளும். எங்கள் ஜீவனும் ஆவியுமாய் இருக்கின்ற எங்கள் நல்ல கர்த்தரே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.